அறுசுவையான உணவோடு அதனோடு தொடர்புடைய இலக்கிய தரவுகள், வரலாற்று பதிவுகள், பண்பாட்டு செய்திகளாக வருகிறது அடிசில். இது உணவும் உணவு சார்ந்த களமும்.
கம்பு வச்சு எனக்கு ஒரு டிஷ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன டிஷ் அப்படின்னு கேட்டுக்கலாம். என்ன செஃப் பண்ண போறீங்க?
கம்பை வச்சு கம்பு தோசை.
கம்பு தோசை. சரி, கம்பு தோசை செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு கேட்டுக்கலாம். என்னென்ன செஃப் தேவை?
கம்பு தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் கம்பு எடுத்திருக்கேன்.
ம் ம்
இதே கப்பால் ஒரு கப்பு அரிசி, அரை கப் அளவு உளுந்து, அவ்வளோதான்.
ம்
இதை மூணையும் ஒன்றாவே போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா வந்து ஊறணும்.
ம் ம் ம்
ஒரு 4 மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். மூணுமே ஒன்றா நம்ம போட்டு ஊற வைக்க போகிறோம்.
இப்போ இந்த மாவு இருக்கே செஃப், இது எப்படி பண்ணீங்க?
இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ம் அதாவது கம்பு, அரிசி, உளுந்து மூணையும் ஒன்றா ஊற வச்சு நம்ம என்ன பண்ணியாச்சு, 4 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்தாச்சு மாவா.
ம் ம் அரைச்சி எடுத்தாச்சு.
ம்
இப்போ இந்த அரைச்சி எடுத்ததை அப்படியே உப்பு போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம்.
ம் மிக்ஸ் பண்ணி எவ்வளோ நேரம் வைக்கணும் செஃப்?
ஒரு 3 to 4 hours புளிச்சு வர்றதுக்கு.
அந்த புளிச்சு வர்றதுக்கு. ம் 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 ம்
இதை 3 to 4 hours அப்படியே வச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இப்போ அப்படியே புளிச்சு வர்றது நம்மளுக்கு மேலேயே தெரியும்.
நம்ம எப்பயும் போல் தோசை வார்க்கிறதுக்கு மாவு தயார் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுக்கலாம்ல.
எடுத்து வச்சுக்கலாம். அதே தான்.
அவ்வளோதான். இப்போ அடுப்பு சூடாயிருச்சு. மில்லட்ஸ் தோசையை பொறுத்த அளவுக்கு திருப்பி போடணுமா இல்லை அப்படியே வேக வச்சு எடுத்துடணுமா?
ம் ம் அதாவது ஒரு சில பேர் திருப்பி போட்டால் சாஃப்ட் ஆயிரும்.
ம் ம் ம்
ஒரு சில பேர் வந்து கிறிஸ்பியாக சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க.
ம் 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 ம்
கிறிஸ்பியாக சாப்பிட்ணுன்னு நினச்சவங்க திருப்பி போட்டால் சாஃப்ட்னஸ் ஆயிரும். கிறிஸ்பியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் லேட்டாக ஆயிலை ஊற்றி அப்படியே ஸ்லோ ஃபைல விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே முருகி வரும்.
ம் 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 ம்
அப்படியே ஒரு ரோல் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும்.
ம்
நீங்கள் திருப்பி போட்டாலே நார்மலாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறது சாஃப்ட் ஆயிரும்.
சாஃப்ட் ஆயிரும்.
வித்தியாசமான ஏதாவது ஒரு சட்னி பண்ணித்தாங்கய்யா. அஸ் யூஷுவலாக இந்த தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு போர் அடிச்சிருச்சு, கொய்யால ஏதாவது ஒரு வித்தியாசமாக ஒரு சட்னி பண்ணித்தாங்கன்னு கேட்டதுக்கு கொய்யா இலையை வச்சே சட்னி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நக்கலை பார்த்தீங்களே, கொய்யா இலை சட்னி எப்படி செய்யறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு செஃப் கிட்ட கேட்டுடலாம். சொல்லுங்க செஃப்.
ஓகே, இந்த கொய்யால சட்னிக்கு
கொய்யா இலை சட்னிக்கு ம்
கொய்யா இலை சட்னிக்கு கொய்யா இலை கொழுந்தா பறிச்சுக்கணும்.
ம் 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 ம்
ஏன்னா இது காஞ்ச இலைன்னா அதில் கொஞ்சம் நரம்புகள் அதிகமாக இருக்கும். கொய்யா இலை கொழுந்தா பறித்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொழுந்தான கொய்யா இலையை பறிச்சுக்கிறோம்.
ம்
பறிச்சுக்கிட்டு இந்த நரம்பை
ம் ம் ம்
மட்டும் இப்படி எடுத்துடுறோம். இந்த மாதிரி இலை மட்டும் இருக்கும். இதை அப்படியே நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை சும்மா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, வறுத்த நிலக்கடலை ஒரு 10 காஞ்ச மிளகா, இஞ்சியை வாஷ் பண்ணி தோல் சீவி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
ஒரு 6 பூண்டு பல், கருவேப்பிலை உரி எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து
இப்போ எப்பயும் போல் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
அடுத்த பற்ற வச்சுட்டு இப்போ இந்த சட்னியை வந்து நான் நல்லெண்ணெயெல்லாம் செய்கிறேன்.
ம்
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிருச்சு.
ம்
ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன்.
ம்
ஸ்லோ பயிரில் வதக்கணும்.
ம். அப்போ தான் ஈவனாக பொரியும் இல்லையா?
ஏன்னா ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா டக்குன்னு கருகிரும், கலர் கருகிரும்.
ஆ,
பட் என்னென்னா உள்ளே அதோட ரோஸ்ட் ஆனால் தான் அதோட ஃப்ளேவரே சட்னிக்கு.
ரோஸ்ட் ஆகிருக்காது. ம். இந்த நல்லெண்ணெய் வாசம் ரொம்ப அருமையாக இருக்குது. என்னங்க செஃப்?
நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் குளிர்ச்சி, உடம்புக்கு குளிர்ச்சி. இப்போ இந்த கலர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
ம்.
அப்படியே பூண்டு தோலோடே சேர்க்கணும்.
தோலோட பூண்டு சேர்க்கலாமா?
ஒரு 3 ஸ்லைஸ் இஞ்சி,
இஞ்சி. முதல் எண்ணெய் ஊற்றணும், நல்லெண்ணெய் ஊற்றணும். அதோடு சேர்த்து ஒரு கப் கடலைப்பருப்பு போட்டோம், அதாவது 100 கிராம். அதோடு சேர்த்து பூண்டு, இஞ்சி, இப்போ கருவேப்பிலை.
கொஞ்சமாக கருவேப்பிலை,
இந்த கருவேப்பிலை போட்டோன்னு நம்ம பையன் தெரிக்கிறத பாருங்க.
ஒரு
இதோட
7 வரமிளகா. இது மட்டும்தான் நம்மளுக்கு காரம்.
7 வரமிளகா சேர்த்துருக்கோம்.
இப்போ வெங்காயத்தை போட்டு,
ம் ம். உரிச்ச சின்ன வெங்காயம்
ஏன்னா சின்ன வெங்காயமே கொஞ்சம் காட்டம் இருக்கும். அதனால தான் நம்ம வரமிளகாய் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுருக்கோம்.
கம்மியாக போட்டு.
ஆமாம், நம்ம நார்மல் பெரிய வெங்காயமும் போட்டு பண்ணலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சம் சுருண்டு வதங்கிருச்சு.
ம் ம்
இந்த டயத்தில் நம்ம கொய்யா இலையை சேர்த்துக்கிறோம்.
ம்.
கொய்யால சேர்த்துக்கிறோம்.
ஆ.
போலாமா?
கொஞ்சம் சுருள சுருள நம்ம சேர்த்துக்கலாம்.
ம்
ஏன்னா ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ வதங்க வதங்க இலை வதங்க வதங்க கம்மியாயிடும்.
மொதல் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, வரமிளகா, வெங்காயம், இஞ்சி, இப்போ கொய்யா இலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கியிருக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி இலை போட்டப்போ நிறையா இருந்துச்சு, வதங்க வதங்க அப்படியே சுருங்குது.
ஆமாம், இதை ஸ்லோ ஃபயரில் தான் வச்சு வதக்கணும்.
ம்
இப்போ
ம்
தக்காளி சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
ம்
ஓகே, இந்த டயத்தில் இப்போ இதுக்கு மூடி போட்டுக்கலாம்.
ம் இப்போவே வந்து நல்லெண்ணெயோட ஸ்மெல்லு, கொய்யா இலையோடைய அந்த வெந்து வரக்கூடிய ஸ்மெல்லு, தக்காளி எல்லாம் ரொம்ப அருமையாக வருது. நல்லா ஆவி பறக்க வருது. இந்த கொய்யா இலையோட ஸ்மெல் தான் பயங்கரமாக இருக்குது இதில்.
தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு.
ம்
இந்த நேரத்தில்
ம்
இந்த டயத்தில் பீனட் சேர்த்துக்கலாம்.
ம்
இப்போ அப்படியே இன்னும் ஒரு 20 மினிட்ஸ்.
ம்
இது கொஞ்சம் ஸ்லோவாக குக் பண்ணால் நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரோட.
ம் பொதுவாகவே எந்த ஒரு குக்கிங்குமே கொஞ்சம் ஸ்லோவாக செய்கிறப்ப அதோடைய எசன்ஸ்லாம் ரொம்ப அழகாக இறங்கும். அதுதான் சொல்கிறாரு, அந்த கொய்யா இலையோடைய அந்த எசன்ஸ் இறங்குற வரைக்கும் ஸ்லோவாக குக் பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஃபாஸ்ட்டு அவ்வளோதான்.
ம்
இப்போ எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு.
ம் ம் ஆமாம், அடுப்பு அமுத்திடலாமா?
தக்காளிலாம் வதங்கிருச்சு. தக்காளிலாம் வதங்கிருச்சு.
ம்
இப்போ என்ன பண்ணலாம், இப்போ கொஞ்சமாக பிஞ்சு பெருங்காயத்தூள்.
ம் ம் இந்த வாசனைக்காக இறக்க போகிறப்ப.
ஆமாம், பெருங்காயத்தூள் போட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை.
ம் ம் ம்
இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம் ம் எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் நேரம் ஆற விட்டு எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ இந்த ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம்.
இது கம்பு தோசை வித் கொய்யா இலை சட்னி எப்படி இருக்கு டேஸ்ட் பார்த்தலாமா? இப்படி எடுத்து அந்த சட்னியில் கொய்யா இலையோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இறங்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கம்பு ஆட்டி எடுத்தது ரொம்ப அற்புதமாக இருக்குது. செஃப் ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
Yes sir.
Kambu dosa with கொய்யா இலை சட்னி ரொம்ப அருமையாக வந்தது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வித்தியாசமான உணவு குறிப்புகளோட உங்களை சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலு ஆனந்த் மற்றும் நன்றி, வணக்கம்.
செஃப் சுதாகர். வணக்கம்.